Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நண்டு குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதில் இருக்க எல்லாத்தையும் அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ எந்த கடாயில் செய்கிறோமோ அந்த கடாயை எடுத்துக்கோங்க. அதில் அரை கிலோ அளவுக்கு நண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். நாலு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நண்டு நல்லா வெந்திருக்குது. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.